தொடங்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பதிகையன் பதிகையன் எண்பத்தி ஐந்து.
எண்பத்தி அஞ்சு
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பதிகையன் எண்பத்தி அஞ்சு. சிவா திருச்சிற்றம்பலம். தலம்
திரு
கூடலையாற்றூர். எத்தனை மந்திரம் முடிச்சிருக்கிறோம்?
ஒன்று தான்.
ஒரு மந்திரம், நல்ல சிறப்பான மந்திரம். வடிவுடை மழுவேந்தி, மழுவை வைத்து ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அதுக்கே விளக்கம் சொ
அதுக்கு விளக்கம் சொன்னோமா?
சொன்னீங்க ஐயா, இன்னும் கொஞ்சம் சொல்லணும்.
ஆ, இறைவன் மழுப்படை ஏந்தி இருக்கிறத வச்சு பதிகத்தை தொடங்கியிருக்கிறாரு. யானைத்தோல் போர்த்துதல், உமையம்மை, கொடியுடைய உயர்ந்த மாடங்கள், திருநீற்று அணிந்த பெருமான், என் முன் வந்த வியத்தகு செயலை அடியேன் அறியாதொழிந்தேன் இஃது என் ஏழமை இருந்தவாறே என்று சொல்கிறார். அதாவது இறைவன் மழுப்படை ஏந்தி இருக்கிறத நம்ம மும்மல நீக்கமாக பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். உரைகளில், திருமுறை உரைகள், திருவாசக உரைகளில் இருக்கிற குறிப்பு அடிப்படையில் மழு என்றாலே மும்மல நீக்கம், யானைத்தோல் என்றால் ஆணவமல நீக்கம், அம்மையுடன் என்றால் அருட்சக்தி, திருநீறு அணிந்த என்றால் ஆச்சாரியர். இவ்வழியிடை என் முன் வந்ததுங்கிறதுக்கு திருவருட்பயன்லேருந்து நிறைய குறிப்பு கொடுத்தோம், ஞாபகம் இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
ஆ, அதாவது தீப்பந்தத்தின் ஒளியை பயன்படுத்த நினைப்பவன் எதற்கு முன் பின்னால் போகணும்?
தீப்பந்தத்துக்கு பின்னால்.
பின்னால் போகணும். முன்புகுவார் பின்புகுவார் என்று திருவருட்பயனில் மூணு மந்திரம் எடுத்து கொடுத்தோம் உங்கள் வீட்டில் வச்சு தான்.
ஆமாங்க ஐயா.
ஆ, அதாவது திருவருளை முன்னிட்டு சாதகன் எங்கே போகணும்? ஆ, இந்த பதிகத்தில் அதுதான் செய்தி. இறைவன் எனக்கு முன்னால் போனார், நான் இறைவனுக்கு பின்னால் போனேன், வந்தது இறைவன் எனக்கு தெரியாமல் போச்சுது, இது என் ஏழைமை என்று சொல்கிறார். அடுத்த மந்திரத்திற்கான பொருள் எழுதலாம். வையகம் முழுதுண்ட, உலகம் முழுவதையும் உண்ட திருமாலும் அம்மையும் உடனாகி மலருடைய இத்தலத்தில் தலைவனாக இறைவன் இருக்கிறான். இந்த வழியில் எனக்கு முன்னால் சென்றான். எனக்கு முன்னால் சென்றது இறைவன் என்பதை நான் அறியாமல் விட்டேன். இது என் ஏழைமை. ஏழைமைனா அறியாமைன்னு அர்த்தம்.
இந்த திருப்பாடலில் திருமாலும் இறைவன் கூட அம்மை போலவே இருக்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதற்கு நாம் அந்த திருவையாற்று பதிகத்தை பிரமாணமாக எடுக்கணும். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே அப்படின்னு எந்த தலத்து பதிகத்தை எடுக்கணும்? திருவையாற்று பதிகம். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே. சைவத்தின்படி திருமால் சிவபெருமா அம்மையாகவே பார்க்கப்படுகிறார். திருமால் அம்மை தான் சைவத்தின்படி, தேவி தான் திருமாலாக இருக்கிறது. அதற்கு நிறைய பிரமாணங்கள் வந்து சைவ உரையாசிரியர்கள் சொல்லுவாங்க. ஒரு உதாரணம், ஹரி அப்படிங்கிறது பெண்பால் பெயர். ஹரன் தான் என்ன பெயர்?
ஆண்பால்.
அதானே உண்மை. ஹரிங்கிறது பெண்பால் பெயர், திருமால் பெண் சைவத்தின்படி. ஒரு வாழ்வியல் உதாரணம் என்னதுன்னா, புராண உதாரணம், ஐயப்பனுக்கு அம்மா யாரு?
திருமால்.
திருமால். ஆ அதாவது ஹரிஹர சுதன்.
ஹரிகர்.
ஹரி என்ற அம்மையக்கும் ஹரன் என்ற சிவனுக்கும் பிறந்தவர் தான் யார்?
ஐயப்பன்.
ஐயப்பன். ஹரிஹர சுதன் தான் ஐயப்பன். அது ஒரு பிரமாணமாக சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊரில் அந்த குட்டத்துக்கு நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. அங்கே அந்த ஆனந்தவல்லியம்மன் கோயிலில் திருமால் பூஜைன்னு ஒரு பூஜை கொண்டாடுவாங்க.
சரிங்க.
திருமால் பூஜைன்னு கொண்டாடுவாங்க. ஒரு தடவை சிறப்பு சொற்பொழிவுக்கு நான் போயிருந்தேன். அவங்களுக்கே தெரியல ஏன் திருமால் பூஜை கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறீங்கப்பான்னு கேட்குறேன். நான் சொற்பொழிவு போயிருந்தேன் ஒரு தடவை, அதான் முதல் சொற்பொழிவு அந்த ஊரில் கேட்டேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தி. அதுக்கப்புறம் தான் உங்களையெல்லாம் கூப்பிட்டு போனேன். அப்போ பெரியவங்க கொண்டாடுறாங்க அப்போ நான் சொன்னேன், இந்த விளக்கமெல்லாம் சொன்னேன். ஒருவேளை அம்மைக்கும் திருமாலுக்கும் தொடர்பு இருக்கிறதுனால அம்மையையே யாராக பார்த்திருக்கலாம்?
திருமால்.
திருமாலாக பார்த்திருக்கலாம் முன்னோர்கள் அப்படின்னு அதுக்கு விளக்கமெல்லாம் சொன்னேன். அவங்க ஆச்சரியமாக கேட்டாங்க. அதனால் அதை இங்கு சொல்லுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதை இங்கு அருளுவதை நாம் பார்க்கிறோம். பிறகு அந்த தோ அந்த சோலையில் மலர்கள் இருப்பதை குறிப்பிடுறார். மலர்கள் மலர்கள் இருக்கிறது என்பது சைவ சாதனத்துக்கான ஒரு குறிப்பு. சைவ சாதனத்துக்கு முக்கியமாக என்ன வேணும்? சலம் பூவோடு தூபம். தூபம் கூட ரெண்டாவது, சலமும் பூவும் வேணும். சாதனத்துக்கேற்ற ஒரு தலம். பிறகு நீங்கள் திருமுறையில் எங்கே பார்த்தாலும் சோலை வந்து அருளுக்கான குறிப்பாக வரும். சோலை எல்லாமே அருளின், ஏன்னா சோலைங்கிறது நீர்வளம். நீர் என்னது?
அருள்.
அருள் தானே. அப்படி அது அதில் போய் நின்றுக்கிடும்.
இதில் இல்லை திருப்பாடல் தோறும் இப்படி முடிச்சிருக்கிறாரு பாருங்க, அழகாக இருக்குது. ஐயன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே, ஆர்வன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே அப்படின்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவன் வழிகாட்டி கொண்டு முன்னால் போகிறாரு, திடீர்னு மறைந்துடுறாரு. தனக்கு முன்னால் சென்றது இறைவன் தாங்கிறது யாருக்கே தெரில.
சுந்தரமூர்த்தி சுவாமிக்கே
அப்போ என்ன தெரிகிறது? இறைவன் காட்டாமல் ஞானிகள் கூட என்ன செய்ய முடியாது, காண முடியாது.
அறிய முடியாது.
இதுதான் அந்த பதியம் நமக்கு சொல்கிற செய்தி.
ஐயா, இதுக்கு வந்து இது நம்ம அதிசயப்பட்ட இது அதிசயம் கண்டு
ஆமாம், ஆ அதிசயம் கண்டேனா அதெல்லாம் சொல்லலாம். அப்போ இறைவன் காட்டாமல் சாதகன் என்ன செய்ய முடியாது, காண முடியாதுங்கிறதுக்கு சுந்தரரும் விலக்கு கிடையாது. பொதிசோறு கொண்டு வந்து இறைவன் கொடுக்கும்போது திருநாவுக்கரசருக்கு வந்தது யாருன்னு தெரில, இறைவன் தெரியலையே.
தெரியல.
கல்யாணத்தை நடத்த அடுக்கிறதுக்கு சுந்தரர் வந்தபோது வந்திருக்கிறது இறைவன் சுந்தரருக்கு தெரியலையே. அப்போ நாயன்மார்களுக்கே இறைவன் காட்டாமல் என்ன செய்ய முடியாது, காண முடியாது. அதுதான் இந்த பதிகம் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி. சைவ சித்தாந்தப்படி இந்த பதிகம் நமக்கு சொல்கிற செய்தி என்னதுன்னா, அம்மா அந்த அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இவ்வழி போந்த அந்த அந்த உரையில் சொல்கிறாரு, உரை தான் முக்கியம். அடியேன் இவ்வழியிட என் முன் வந்த உரையில் இருக்குது, எனக்கு முன்னால் போனங்கிறது தான் முக்கியம். அதில் எப்போவுமே நமக்கு இந்த அடிகள்ங்கிறது குருங்கிற குறிப்பில் வரும். அடினாலே குரு தான். சாந்தலிங்க அடிகள், பங்காரு அடிகள், அடினாலே என்ன குறிப்பு தான்? ஆ இறைவன் குருவானாதான் முன்னால் போக முடியும், குருவானாதான் முன்னால் போக முடியும். உரையில் என் முன் வந்தங்கிறதுக்கு தான் திருவருட்பயனில் மூணு மந்திரம் போன வகுப்பில் கொடுத்தோம். அதை குறிச்சிக்கிடுங்க, திரும்ப ஞாபகப்படுத்திடுங்க. அது அதை வச்சு தான் நீங்கள் இந்த பதியத்தை படிக்கணும். அந்த மூன்று மந்திரம் தீப்பந்தத்துக்கு ம்
எந்தது எந்தெந்த மந்திரம் எந்தெந்த மந்திரம்?
திருவருட்பயன்
அது மூணு மந்திரம் திருவருட்பயனில் நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க குறிச்சிடுவாங்க. திருவருட்பயனிலிருந்து கொடுத்தோம். அதாவது அருள் முன் செல்ல சாதகன் பின் செல்லணுங்கிறது தான் இந்த பதிகம். அதை சுந்தரரும் இறைவனும் நமக்கு செய்து காட்டுறாங்க. அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
திருவருட்பயன்ல ஐம்பத்தி எட்டு நீ முந்தி பாராதே
ஆமாம், நீ முந்தி பாராதே, நீ முந்தி பாராதே.
பாராதே பாராதே.
இறைவன் முன்னால் போனோம், நீ பின்னால் நிற்கணும். அடுத்தது
எழுபத்தொன்னு இன்புறு நிலையில அஹ், அருளை முன்னிட்டு
ஆ அருளை முன்னிட்டு. ஆ அப்புறம் தீப்பந்தம் ஒன்று வரும்.
இல்லை இன்புறுவார்னு சொல்லி ஒரு ஒரு
ஆ உற்கை தரும் பொற்கை உடையவர் போல் நிற்கை அருளார் நிலை. உற்கை தரும் பொற்கைன்னு ஒரு மந்திரை தொடங்கும்.
திரு அறுபத்தெட்டு அருளுக்கு பின்னே ஆன்மா.
ஆன்மா சொல்லணும். ஆ அதையெல்லாம் எடுத்து படிச்சிங்கன்னா இந்த பதியத்தை நீங்கள் சித்தாந்த கோணத்தில் பார்க்கலாம்.
அறுபத்தெட்டுமா அருளுக்கு
இதில் எனக்கு ஆதீனத்தில் உரையே அதுதான், திருமுறையை சித்தாந்த கோணத்தில் பார்க்கிறது. சுந்தர தேவாரம் தான் ஆதீனத்தில் கொடுத்துருக்காங்க எனக்கு இந்த சொற்பொழிவு, இந்த பட்டம் வாங்குகிற சொற்பொழிவு. இருபத்தி ஒம்பது உடுமலை, கரூர், ஈரோடெல்லாம் இருபத்தொம்போது ஜனவரி இருபத்தொம்போது அன்னைக்கு திருமுறை சொற்பொழிவு, சுந்தரர் தேவாரம்.
அப்படின்னு. சரி சரி.
ம்
நமக்கு சர்டிஃபிகேட்.
இருபத்தொம்போது. ஆமாம், என்ன எழுதியிருக்கிறீங்க?
அருள் முன் செல்லு.
அதை இதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? குறிப்புரையில் வேறு செய்திருக்கிறான்னு பார்க்கிறேன்.
எனக்கு இருபத்தொம்பதாம் தேதி பேசுகிறேங்க ஐயா.
ஆமாம், சொற்பொழிவு திருமுறையில் சுந்தரர் தேவாரம், திரு ஆமாத்தூர் பதிகம். இதே தான் ஆமாத்தூர் அடிகளே, ஆமாத்தூர் அடிகளேங்கிறது தான்.
ஆமா, ஆமாத்தவர் அடிகளே பாடம் நடத்திருக்கீங்க,
ஆமாங்க ஐயா, இங்கே எடுத்தீங்களே
ஆமாம்,
பாடம் எடுத்திருக்கோம்.
இந்த பதிவு நம்ம இங்கே தான் எடுத்தோம்.
அதில் வந்து அந்த தலைப்பு கொடுக்கும்போது அதில் இருக்கிற சித்தாந்தத்தை எடுத்து சொல்லணும்.
இங்கேயும் நடத்திருக்கிறீங்க, தேவார வகுப்புலேயும் அந்த ஆமாத்தூர்
நடத்திட்டு அந்த திருமுறையில் இருக்கிற சித்தாந்தத்தை எடுத்து சொல்லணும், அதுதான் தலைப்பு. என்ன என்ன எழுதியிருக்கிறீங்க? அதனால் இதில் வந்து இந்த குறிப்புரையில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க.
அருளுக்கு பின்னே ஆன்மா.
திருமால் முதலிய மூவரும் உடனாகி என்று சமமாக சொன்னாலும் திருமாலும் பிரம்மனும் பணிந்து கொண்டு நின்னார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அம்மை இறைவனுக்கு சமமாக இருந்தாள் என்றும் எடுக்கலாம், அப்படியே எடுக்கலாம்னு கொடுத்துருக்கிறார். ஆனால் இந்த ரெண்டு பொருளும் கட்டாயம் எடுக்கணும். பணிந்து கொண்டு இருந்தாருன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பணிந்தாங்களா, வேற யாருமே பணியில்லையா? பணிந்து கொண்டு இருந்தாருங்கிறது அவ்வளோ பொருத்தமான செய்தி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் தான் பணிஞ்சாங்களே, வேறு யாருமே கும்பிடலையா?
எல்லாரும்
ஆ, அந்த பொருள் வந்து அவ்வளோ பொருத்தமாக இருக்காது. இந்த பொருள் தான் சரியாக நல்லா வரும். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே என்ற செய்தி.
ஐ
கண்ணப்பரை தன் பக்கத்தில் நிறுத்துறாரு, அது ஸ்பெஷல். அதே மாதிரி அரியலால் தேவி இல்லைங்கிறது ஸ்பெஷல். அம்மை ஒரு பாகமாக இருக்கிறது ஸ்பெஷல். மற்றவங்க பக்கத்தில் நாங்கள் வலது பக்கம் நாங்கள் இடது பக்கம்னெல்லாம் ரெண்டாவது செய்தி தான். ம். கண்ணப்பரை பக்கத்தில் நிற்க சொன்னதும் எல்லாமே ஒன்றா, அவர் பக்கத்தில் இறைவன் பக்கத்தில் எல்லோரும் நிற்கிறதும் ஒன்றா. கடைசியில் கண்ணப்பரை எங்கே நிறுத்துறாரு? அந்த கண்ணப்பர் புராணத்தில் தன் அருகில் நிறுத்துறார். யார்? இறைவன். அந்த கண்ணப்பர் புராணத்தை படிச்சிங்கன்னா தெரியும், அவருக்கு பக்கத்தில் நிறுத்துறாரு கண்ணப்பரை. ம், அதே தான் இதில் தனியாக எடுத்து பார்க்கணும். அதிலே சொல்லிட்டார், அதாவது திருமாலையும் பிரம்மனையும் தனக்கு உடம்பாக கொண்டார் என்றும் சொல்லலானே சொல்லிட்டார். மந்திரத்தை படிங்க, அடுத்த மந்திரத்துக்கு போகலாம். வையம் முழுதுண்ட மாலோடு நான்முகனும் பையரவு அல்குல் பாம்பின் படம் போன்ற வயிற்று பகுதியுடைய அம்மையும் உடனே. அந்த உடனேங்கிறத மூணு பேருக்கு ஏற்றணும். மாலோடும் உடனே, நான்முகனோடு உடனே, அம்மையோடும் உடனே. கொய்யணி மலர்ச்சோலை கூடலை ஆற்றூரில் ஐயன் வழிபோந்த அதிசயம் அறியேனே. அடுத்த மந்திரம், மூன்றாவது மந்திரம். பொழிப்புரை எழுதுங்க. இறைவன் யாசகம் பெறுபவனாக இருக்கிறான். திருப்பாடல் தோறும் அம்மை வருது, அழகான பதிகம். திருப்பாடல் தோறும் அம்மை வருது.
போனாலும் அப்படியே வந்துடணும்.
அம்மையோடு உடனாயிருக்கிறான்.
காலையில் வரலாம்னு நினச்சி டைம் இல்லை.
கூரிய முனையுடைய மழு ஏந்தியவனாக இருக்கிறான். அன்புடையவனாக இருக்கிறான். எனக்கு முன் வந்த செயலை அடியேன் அறியவில்லை, இது என்ன அறியாமை. குறிப்புரை: அம்மையை மணந்தவனாகவும் இருக்கிறான், யாசகம் பெறுபவனாகவும் இருக்கிறான் என்பது ஒரு நயம். அம்மையோட குடும்பமும் நடத்திடுறாரு, பிச்சை எடுத்தும் சாப்பிட்டுடுறாரு அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்குல்ல. அவர் என்ன, ஒருத்தர் பிச்சை எடுத்து சாப்பிட்டா குடும்பம் இல்லையான்னு கேட்பாங்கல்ல. இறைவனுக்கு குடும்பம் இருக்குது, ஆனால் என்ன செய்கிறாராம்? ஆ, அது ஒரு நயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க என்பது நயம். ஆர்வம் என்ற சொல் பேரன்பு என்ற பொருளில் வந்தது. ஆர்வத்தால் அடையப்படுபவன் என்பதை உயிர்களால் அனுபவிக்கப்படுபவன் என்றும் சொல்லலாம். உயிர்களால் அனுபவிக்கப்படுபவன் என்றும் சொல்லலாம். எழுதுங்க விளக்கம், கருத்துரை அல்லது விளக்கம் எழுதுங்க, விளக்கம் எழுதுங்க. இறைவன் யாசகம் பெறுகிறான் என்பது உயிர்களுடைய மலங்களை ஏற்றுக்கொள்ளுகிறான். எல்லாத்துக்குமே சித்தாந்த பொருள் பார்த்துட்டோம்னா எழுத்து குறையும், இல்லைன்னா வளவளன்னு எழுத வேண்டியதுதான், வளவளன்னு எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உயிர்களினுடைய மலங்களை இறைவன் ஏற்றுக்கொள்ளுகிறான் அல்லது நீக்குகிறான் என்று பொருள். மூணாவது வரியில பாருங்க, மழுவுக்கு அடைமொழி பாருங்க, கூர்நுனை மழுவேந்தி, அழகான வரி.
கூர்மையான
ஆமாம், கூர்நுனை மழுவேந்தி என்பது கூர்மையான மழு. அதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நுட்பமான ஞானம்னு எடுக்கணும். அதான் கூர்நுனை மழு.
இறைவன் கையில் வச்சிருக்கிற அம்மை முருகன் இறைவன் வச்சிருக்கிற எல்லா ஆயுதங்களும் ஞானம்னு ஞாபகம் வச்சா மட்டும்தான் புரியும். வேல் என்னது?
ஞானம்.
ஞானம். ஆமாம், எல்லாமே ஞானம்னு தான் புரியும்.
ஞானவே
ஞானவாள் ஏந்தும் ஐயன், அழுக்கடையாமல் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும்.
ஏந்தும் ஐயன் கழுக்கடை.
கழுக்கடைனா திரிசூலம். ம் அழுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் திரிசூலம் வச்சிருக்கிறாரு.
ஞானவேல்.
அப்போ அது ஞானத்தை குறிக்கும். அந்த ஞானம் வந்து இருக்கிற உலகத்திலே மிக கூர்மையானது ஞானம்தான்.
ஞானம்.
அதனால தான் என்ன என்னன்னாரு, கூர்நுனையும் அழுவேந்தி. இப்போ ஞானம்னு ஒன்று ஒன்றை பொதுவாக நாம் சொன்னாலும் கேட்டல்ங்கிறதுல ஷார்ப் இருக்காது, சிந்தித்தல் என்ன இருக்காது, ஒரு கூர்மை இருக்காது, தெளிதலில் கூர்மை இருக்காது, நெட்டையில் எது இருக்கும், கூர்மை இருக்கும்.
கூர்மை.
மாணிக்கவாசகர் சொன்னார்ல, நோக்கரிய நோக்கே, அந்த நுணுக்கரிய நுண்ணுணர்வுக்கு பேர் தான் கூர்நுனை மழு. அந்த நுண்ணுணர்வு தான் நுணுக்கரிய நுண்ணு, மேலும் நுட்பமாக்க முடியாத நுட்பமானது. நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. மழு என்பது ஞானத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது ஆர்வங்கிறதுக்கு ரெண்டு பொருள் சொல்லியிருக்கிறார். ஒன்று, இறைவன் உயிர்கள் மேல் கொள்ளுகின்ற அன்பு. இரண்டு, உயிர்கள் அன்பால் அடைதல் என்று ரெண்டு சொல்றார்.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஒன்று இல்லைங்க.
ஆறு மணி.
ஒன்று இறைவன் உயிர்கள் மேல் வைக்கிற அன்பு, என்றொன்று உயிர்கள் இறைவன் மேல் வைக்கிற அன்பு. இறைவன் உயிர்கள் மேல் வைக்கிற அன்பு எல்லா நிலையிலும் உண்டு, எல்லா நிலையிலும் உண்டு. கட்டுநிலையில் அந்த உயிர்களை வினை நுகர வைப்பதற்காக அன்பு காட்டுவார். அன்பு இல்லாமல் எப்படி வினையை நுகர வைக்க முடியும்? கட்டுநிலையில் கட்டுநிலையில் வினைகளை நுகர வைப்பதற்கு அன்பு காட்டுவார். மரம் தான், ஆனால் கருணை தானே சார், மரக்கருணை தானே. கருணைங்கிறது தான் அன்பு. கருணைக்கு அன்புக்கு என்ன வேறுபாடு? கருணையின் இன்னொரு வடிவம் தான் என்னது? கட்டுநிலையிலையும் அன்பு காட்டி தான் ஆகணும். ம் ஆனால் இங்கு பேசப்படுவது வீட்டு நிலையில் இருக்கிற அன்பு. சார், ஒரு தாய் இருக்குது, அந்த தாயினுடைய ஒரு பிள்ளை இருக்குது, திருமணம் வரைக்கும் அல்லது கல்லூரி வரைக்கும்னு வச்சுடுங்களேன், அல்லது கல்வி காலம் முடியும் வரைக்கும் தாயின் அன்பு ஒரு விதமாக இருக்கும். பிறகு அவனுக்கு ஒரு திருமணம் செய்து வச்சு அந்த பொண்ணோ பையனுக்கோ ஒரு, அதற்கு பிறகு பெற்றோருடைய அன்பு இன்னொரு வடிவம் வரும். திருமணத்திற்கு முந்தைய நிலை அல்லது கல்வி காலத்தில் இருக்கிறது மறைப்பாக இருக்கும். ஏன்னா வெளிப்படையாக அவனுடைய நடத்தைகளும் வெளிப்படையாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்காது. வெளிப்படையாக ஹெல்ப் பண்ணாலும் குப்பையாக போயிடுவான். அதுக்காக என்ன செய்வாங்க, என்ன சக்தியாகவே நிற்பாங்க, பெற்றோரும் அந்த மறைப்பு சக்தியாக நிற்பாங்க. அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைந்து பொருளாதாரம் அமைந்து குடும்பம்னு வந்த பிறகு என்ன சக்தியாக மாறிடுவாங்க, அருள் சக்தியாக பெற்றோரும் மாறிக்கொள்வாங்க.
அருள் சக்தி.
அதே தான் இறைவன் வந்து எப்போதும் உயிர்கள் மேல் அன்புடையவனாக இருந்தாலும் அந்த அன்பும் எத்தனை நிலையில் இருக்கும்?
ரெண்டு நிலை.
ரெண்டு நிலையில் இருக்கும். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணும்போதும் அன்போடு தான் பண்ணுறாரு.
ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு அன்போடு தான் என்ன செய்கிறாரு? ஐசியூ வார்டில் இருந்தாலும் அன்பாக தான் இருக்கிறாரு, ஐசியூ வார்டுக்கு வெளியே வந்தாலும் அன்பாக தான் இருக்கிறார். டாக்டர் அன்பு இல்லைன்னா பேஷண்ட் என்ன செய்ய முடியாது, உழைக்க முடியாது.
பிழைக்க முடியாது.
சரியா? இங்கு பேசப்பட்டது பாசம் நீங்கிய பிறகு இறைவன் உயிர்கள் மேல் காட்டுகின்ற அன்பு. அதற்கு எது பிரமாணம்னா அந்த மழு பேசப்பட்டிருப்பது. இன்னொரு பிரமாணம் இறைவன் யாசகம் பெறுவனாக சொல். ரெண்டுமே பாச நீக்கம்தான். யாசகம் பெறுவதும் பாச நீக்கம்தான், மழு ஏந்துதலும் என்ன நீக்கம்தான்? பாச நீக்கம்தான். பாச நீக்கம்தான். உயிர்கள் இறைவன் மேல் அன்பு காட்டினால் அது சாதனம். வீட்டு நிலையில் எந்த நிலையாக இருந்தாலும் அது சாதனம்தான். இறைவன் உயிர்கள் மேல் அன்பு காட்டினால், வீட்டு நிலையில் இறைவன் உயிர்கள் மேல் அன்பு காட்டுறாருன்னா அது ஏகதேசம் என்ன முடிவாயிரும்? சாதனத்தினுடைய அந்த இறைவன் சாதன முடிவுக்கு வந்துட்டுன்னு அர்த்தம்.
இல்லை
சாதன முடிவுக்கு வருகின்ற இடம்.
பேரின்பம்
ஆமாம், முடிவுக்கு வருகின்ற இடம். அயரா அன்பின் அயரா அன்பின் அரண்கழல் செழுமைங்கிற இடத்துக்கு உயிர் வரும்போது இறைவனும் அன்பு காட்டுவார்.
அரண்கள்
அந்த அன்பை தான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறார். மாபாடியத்தில் இருக்குது, பதினொன்றாம் நூற்பாவில் இருக்குது. அந்த வெண்பா ஞாபகம் வரல, நாளைக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அந்த வெண்பால உயிர் காட்டுற அன்பையும் சொல்கிறாரு முனிவர், இறைவன் காட்டுற அன்பையும் முனிவர் சொல்கிறார் ஒரு வெண்பாவுக்கு விளக்கம் எழுதும்போது. ஆமாம், அதனால் அந்த இறைவன் அன்பையும் இப்போ நீங்கள் இறைவன் அன்பு எப்போ ஒன்று தானே சார்னு கேட்கக்கூடாது. நீங்கள் பசியாக இருக்கும்போது பொதிசோறு எடுத்துகிட்டு வந்தாரா? நீங்களும் நானும் பசியாக இருக்கும்போது இறைவன் பொதிசோறு எடுத்துகிட்டு வந்தாரா? ஏன் திருநாவுக்கரசருக்கு எடுத்துகிட்டு வந்தார்? அப்போ இறைவனுடைய அன்பில் திருநாவுக்கரசர் பசியாக இருந்தால் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாரு, நாம் பசியாக இருந்தால் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாரு. அப்போ இறைவனுடைய அன்பில் என்ன இருக்குது? அந்த சாதகனுடைய பக்குவத்துக்கு ஏற்றபடி அவருடைய அன்பு என்ன செய்யும்? வேறு வடிவம் பெறும். எல்லா அன்பும் ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த சா சாதகன் முதிரும் போது காட்டுகின்ற அன்பு வேற. கண்ணை போய் இப்போ நம்மளும் அதே மாதிரி கண்ணை நோண்டி பார்ப்போம். சிவன் முன்னால் நின்று இறைவன் கை நீட்டுவாரா? இவன் கண்ணு இருக்கிறதுக்கு போகிறது நல்லதும் பாரு வேணா, புரியுதா? நம்மளும் கண்ணை நோண்டி பார்ப்போம், இறைவன் கை நீட்டி உடனே தடுத்துருவாரா? ரெண்டு பேர் கண்ணும் ஒரே கண்ணு தான். அந்த கண்ணப்பர் கண்ணை நீட்டும் போது மட்டும் ஏன் தரித்திலர் தேவதேவர்னாரு?
அது ஞானக்கண்ணு,
தரித்திலர் தேவதேவர்னு ஏன் சொன்னார்? அந்த அன்பு.
அன்பு ஞானக்கண்ணு, அன்பு கண்ணு மேல.
இறைவனுக்கு எது மேலே அன்பு வந்துட்டு? உயிர் மேலே அன்பு வந்துட்டு. புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு கட்டத்தில் உயிரை வளர்க்க அன்பு, இன்னொரு கட்டத்தில் உயிரை தன் திருவடியில் சேர்க்க அன்பு. அந்த அன்பை தான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறார். அந்த ரொம்ப முக்கியம் அது. இறைவன் உயிர்கள் மேல் காட்டுகிற அன்பு சிவஞான போதத்தில் ஒரு இடத்துல தான் இருக்குது. பதினொன்றாம் நூற்பாவில் ஒரு வெண்பாவில் வருது. உயிர்கள் இறைவன் மேல் காட்டுற அன்பு எல்லா இடத்துலையும் அன்பின் தொழு அப்படின்னு வரும். சிவஞான போதம் வெண்பாவில் ரெண்டு இடத்துல இருக்குது. அன்பின் தொழு, அன்பின் தொழுன்னா அன்பு விளையிற இடத்துல தொழு அப்படின்னு அர்த்தம் சொல்லுவாங்க. புரியுதா?
நீங்கள் அதுக்கு இதெல்லாம் பிரமாணமாக எடுத்துக்கிடலாம். இப்போ ஞானசம்பந்தர் கோயில் முன்னாலுன்னு அழுதாரு, மூணு வயசில் ஞானப்பால் வந்தது. நம்ம வீட்டு குழந்தைகள் அழுதுன்னா என்ன வரும்?
ஒன்றும் வராது.
எதுவுமே வராது, அழுகு தான் வரும், மேலும் மேலும் கண்ணீர் தான் வரும். அப்போ ஞானசம்பந்தருக்கு மட்டும் ஏன் வந்தார்? ஞானசம்பந்தர் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். யார் அன்பு காட்டுற ஸ்டேஜுக்கு?
இறைவன் அவர் மேல்
இறைவன் இப்போ அன்பு காட்டினா தான் ஞானத்தை விளைய வச்சு தேவாரத்தை பாட வைக்க முடியும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இறைவனை அப்படியே வந்து பாலை கொடுத்தாலும் ஒரு நேரம் பசியாற்றிட்டு போனதுக்கு நன்றின்னு போயிட்டே இருப்போம், ஞானமெல்லாம் வராது. இப்படி கொஞ்சம் விரித்து பார்க்கணும். நீங்கள் எதுக்கெடுத்தாலும் இதை திருமுறையை வச்சு பார்த்தீங்கன்னா தான் புரியும். சும்மா பாடிக்கிட்டே இருக்கிறதுனாலையோ பொருள் சொல்லிகிட்டே இருக்கிறதுனாலையோ எதுவுமே கிடைக்காது.
அறிவு கூட அறிவு கூட வராது.
ஆ ஆமாம், ஏன்னா அந்த உயிருக்கு நீங்கள் அப்படியே இப்போ ஐதீக விழா கொண்டாடுறாங்கல்ல, ஞானசம்பந்தர் ஐதீக விழா கொண்டாடுறாங்கல்ல, நிறைய கோயில்கள் நடக்குது.
அறிவு கூட வராது. ஆமாம்,
அதை குடிச்சு நமக்கு ஞானம் வந்துட்டா?
வரல.
ஏன் வரலன்னா அந்த பக்குவத்தில் யாரும் இல்லை, நம்ம இல்லை.
நம்ம இல்லை,
அந்த பாலுக்கு அந்த சக்தி இருக்குது. அந்த பாலை வாங்கி ஞானம் பெறுகிற சக்தி யாருக்கு இல்லை?
நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை.
நம்ம சர்க்கரை கம்மியாக இருக்கு.
ம் நம்ம சர்க்கரை கம்மியாக இருக்குது, பால் என்னது, இது எங்கே வாங்கினது? ரேஷன் கடையில் வாங்கினா, இது பூத்தில் வாங்கினாங்களா பண்ணையில் வாங்கினாங்களா, அப்படி தான் நமக்கு பால் தெரியுது. ஆமாம், புரியுதா உங்களுக்கு? இதை தான் நீங்கள் இறைவன் அன்பை ரெண்டாக பிரிக்கணும். ஆன்மா அன்பு எப்பவும் ஒன்று தான், இறைவன் அன்பு ரெண்டு. ஒன்று வினையை நுகர வைக்கும்போது காட்டுகிற அன்பு. ஒரு பையனே தவறு செய்கிறான், ஜெயிலுக்கு போகிறான், அப்பா ஜாமீன் எடுக்க போகிறாருன்னா அன்பு இருந்தால் தானே போக முடியும். எனக்கு என் பையனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அதே பையன் திருந்துறான், வாழ்கிறான். எதிர்காலத்தில் இப்போ இன்றைக்கி டிவியில் ஒரு நிகழ்ச்சி காட்டினாங்க, ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து சர்வதேச விளையாட்டிலேருந்து விடைபெறுறார் இன்றைக்கி, ஒரு இந்திய கிரிக்கெட் வீரர். அப்போ அவங்க பெற்றோர்கள் கட்டி பிடிச்சி அவங்க அப்பா குழந்தைக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு. வயசு அவருக்கு எழுபது வயசு இருக்கும், அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கும். அந்த இதே அவர் அந்த பையனுக்கு மூணு வயசு இருக்கும்போது கொடுத்த முத்தம் வேறு, இப்போ கொடுக்கறது வேறு, அவர் கொடுக்குற வேறு. அந்த சொந்தக்காரங்கெல்லாம் மாலை போட்டு வரவேற்று உருக்கமாக அப்படி காட்டுறான் டிவியில். அதையெல்லாம் நம்ம பிரித்தோம்னா தான் திருமுறை புரியும், சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கிட முடியும். அதை இங்கு காட்டினார். அதைத்தான் ஆர்வன், ஆர்வன்கிறது இறைவன். உயிர்கள் மேலே இது ஏறவே ஏறாது. உரையில் உயிர்கள் மேலே ஏற்றலாங்கிறாங்க. ஆர்வன் இவ்வழி போந்தன்னு சொன்னதுனாலேயே இறைவனுக்கு தான் அது ஏறும். ஆர்வன் என்பது உயிர்கள் மேல் அன்புடையவன். அந்த அன்பில் இது எந்த அன்பு? கட்டுநிலை அன்பா, வீட்டு நிலை அன்பா? எந்த அன்பு? வீட்டு நிலை அன்பு. வீட்டு நிலை அன்பு என்று புரிந்து கொள்ளணும். ஊர்தோறும் வெண்தலை கொண்டு உண்பலியிடும் என்று வார்தரு வெண்முலையால் மங்கையொடும் உடனே கூர்நுனையும் அழுவேந்தி அம்மையே அருள் உடனே மழு சொல்றார் ஞானம். கூடலையாற்றூரில் ஆர்வன் இவ்வழிபோந்த அதிசயம் அறியேனே. அப்போ உருக்கமான பதிகம். நல்லா தேவாரத்தை நிறைவு செய்வோம். அடுத்த பாடப்பகுதி போகிறோம். குடிங்க.
முதல்ல
முதல்ல நடத்தியிருக்கிறோம்.
அன்புள்ள யாரு?
நல்ல பதிகம் சார், உருக்கம்.